ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தான் நீங்கள் புதுசாக பழகுறீங்க அப்படின்னா இப்படி ஒரு முறை ப்ளவுஸ் நீங்கள் அளவெடுத்து கட் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரவே வராது. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி நான் மடிச்சுக்கிறேன். இதே போல் நம்ம மடித்து போட்டுட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த ப்ளவுஸோடைய கிளாத் வந்து எனக்கு எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படின்னு நான் அளந்து பார்த்துக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸோடைய பிட் வந்து எனக்கு சரியாக வந்து ஒரு 80 பாயிண்ட் வருது. இப்போ நான் 80 பாயிண்ட் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். கிளாத் எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம அடியில் இப்போ இந்த கிராஸ் தெரியுதுங்களா, கிராஸ் வந்து அது இல்லாத லைட்டாக வந்து இந்த பிசுறு கிராஸ் எல்லாம் இருக்கும். அதனால் நம்ம ஒரு 1/4 இன்ச்சில் அடியில் கட் பண்ணி எடுத்துடணும். இதே போல் ஸ்கேலில் மார்க் பண்ணி ஒரு 1/4 இன்ச் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் ஒரு 1/4 இன்ச்சில் கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அடி பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்கு சரியாக ஒரு 2 இன்ச் அளவு வச்சுக்கலாம். அடி பாட்டம் மடிச்சடிக்க நான் சரியாக 2 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ஸ்கேலில் இதே போல் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ எந்த சைஸ் அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கனாலும் சரி, நீங்கள் இதே போல் ஃபஸ்ட்டு இப்போ ப்ளவுஸ் இதே போல் இருக்குங்களா, இப்போ மறுபடியும் இப்படி ரெட்டையை அப்படி மடிச்சிக்கிங்க. நல்லா சமமாக இந்த இடுப்பு சுற்றளவு வச்சு கனெக்ட் பண்ணி சைடு கச்சதமாக மடிச்சுட்டு பாருங்கள், இந்த சைடு அளவை கரெக்டாக இதே போல் மடிச்சுக்கிங்க. இதே போல் மடிச்சுட்டு நம்ம நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீடில் இருந்தால் இதே போல் இப்படி குத்திக்கிங்க. துணி நழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ரெண்டு இடத்துல மெயினாகவே நம்ம நீடில் குத்திட்டா போதும். இந்த சைடு ஆம்கோல் தெரியுதுங்கள, இந்த ஆம்கோல்கிட்ட நீடிலால் இதே போல் பின் பண்ணி குத்திட்டு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஷோல்டர் தெரியுதுங்கள, அந்த ஷோல்டர் நழுகாமல் இருக்கணும் நமக்கு மெயினாக. இந்த இடத்துல வந்து நீடிலால் இப்படி குத்திக்கிங்க. இந்த 2 பாயிண்ட் தான் நமக்கு மெயினாக வந்து அடிக்கடி வந்து நம்ம இதே போல் ப்ளவுஸ் வச்சு அளவு எடுக்கும் பொழுது நழுகிடும். அதனால் நீங்கள் இதே போல் பின் பண்ணிவிட்டு இப்போ அடி பாட்டத்தை அளவு வைங்க. அடி பாட்டத்தை அளவு வச்சுட்டு இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து இப்போ கட் பண்ணுற துணி தெரியுது. அப்போ நம்ம இப்படி தள்ளி வைக்கக்கூடாது. இப்படி நீங்கள் தள்ளி வச்சிங்கன்னா இங்கே ஷோல்டர் வந்து அகண்டு போகுது பார்த்தீங்களா. அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் கிளாத்தை வந்து இதே போல் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் அகண்டுடும், அப்புறம் லூஸ் வந்துடும். எப்பயும் நீங்கள் ப்ளவுஸ் அப்படி நேராக ஸ்ட்ரைட்டாக அளவு ப்ளவுஸை வச்சு இந்த இடத்துல லைட்டாக கிராஸ் வந்தாலும், அடி பாட்டத்தில் லைட்டாக கிராஸ் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதே போல் தான் வைக்கணும். இப்படி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கழுத்து அகலம் வந்து அதிகமாகாமல் இருக்கும், ஷோல்டர் லூஸ் வராமல் இருக்கும். இப்போ பின்கழுத்து எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஷோல்டர் தெரியுதுங்களா, அந்த ஷோல்டர்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள் ரெடி அளவு. அதுக்கடுத்து தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள் ஒரு 1/4 இன்ச்சில் இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, இந்த பக்கம் இதே போல் ஷோல்டர்கிட்ட இந்த பக்கமும் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள்.
இந்த ஷோல்டர் நேராக இதே போல் இப்படி கோடு போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டர் நான் சரியாக நேராக இப்படி வரைஞ்சிருக்கேன். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணால் இப்படியே இந்த ஆம்கோல் வளைவு இப்படியே அளவு வச்சு இந்த ஜாயிண்ட் எந்த இடத்துல முடியுதோ பாருங்கள், இந்த ஜாயிண்ட் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக மேலே மார்க் பண்ணுங்கள், கீழே பண்ணக்கூடாது, மேலே தான் மார்க் பண்ணணும். இதே போல் இப்படி அடையாளப்படுத்திக்கிட்டு இப்படியே சைடு அளவு நேராக கையில் பிடிச்சிட்டே வந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து நம்ம டாட் பிடிப்பாங்கள்ல, அதுக்காக நான் ஒரு 1/4 இன்ச் பக்கம் மார்க் பண்ணிக்கிறேன், போதும். அடுத்து இதிலிருந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதே போல் சைடு இந்த பக்கமும் இப்போ அளவு ப்ளவுஸை நம்ம எடுத்துருவோம். அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு இங்கே நம்ம 1.5 இன்ச் அடி பாட்டத்தில் நான் எக்ஸ்ட்ரா விட்ட மாதிரி இங்கேயும் சைடில் 1.5 இன்ச் தையலுக்காக நான் விட்டுக்கிறேன். சரியாக ஒரு 1.5 இன்ச் பக்கம் விட்டுட்டு அடுத்து ஷோல்டர், இந்த ஷோல்டர் ரெடி அளவு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதே போல் வச்சுட்டு அடுத்து நம்ம ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச் பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். 1/2 இன்ச் பக்கம் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதே போல் இந்த அடையாளப்படுத்திக்கிங்க. எல்லாம் இந்த எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டாங்களா இதே போல் இப்படி மார்க் பண்ணி எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மேல்கோடு தெரியுது பார்த்தீங்களா, அதோட இதே போல் இப்படி மார்க் பண்ணி எடுத்துட்டு இப்போ எக்ஸ்ட்ரா நான் தையலுக்காக விட்டுருந்தேன் பாருங்க, அதுக்கெல்லாம் நம்ம ஸ்ட்ரைட்டாக இதே போல் கோடு போட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ இது வந்து இந்த எக்ஸ்ட்ரா தெரியுதுங்களா, இதெல்லாம் வந்து நம்ம தையலுக்காக விட்டளவு, இது வந்து நம்ம தையலுக்காக எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இப்போ இந்த மேல் கோடு தெரியுதுங்கள, அந்த மேல் கோட்டோட ஆம்கோல் சுற்றளவு நம்ம இதே போல் மார்க் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கோடு, அடுத்து மேல் கோடு தெரியுதுங்களா, அந்த மேல் கோட்டோட இப்படி இதே போல் இப்படி சேப் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் இது வந்து இப்போ தையலுக்காக நான் எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து இது வரைக்கும் எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா 5 இன்ச் வருது. அப்போ 5ல் பாதி 2.5 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இதிலிருந்து இந்த 1.5 இன்ச்சு விட்டதுலேருந்து எனக்கு 4 இன்ச் வருது. அப்போ 4ல் பாதி நான் ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்கோல் சுற்றளவு வளைவு வரைகிறதுக்காக நான் சரியாக ஒரு 1.25 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். 1.25 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் வளைவு கொடுத்துக்கிறேன். பாருங்க, இதே போல் இப்படி நான் வளைவு கொடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி நான் வளைவு கொடுத்த பிறகு அடுத்தது நம்ம கழுத்தளவு. இப்போ பின் கழுத்து அளவு, பின் கழுத்து அளவு இதே போல் ஸ்கேலால் இதே போல் ஸ்ட்ரைட்டாக கோடு மாதிரி போட்டுக்குங்க. பாஸ் ஷேப்பில் நான் வரைஞ்சிக்கிறேன்.
அடுத்து இந்த மேல் கோடு தெரியுதுங்களா, அதோட ஒரு மார்க் இதே போல் அப்படி பண்ணிவிட்டு இப்போ ஒரு 1/4 இன்ச்சில் வந்து நம்ம ஒரு கமா மாதிரி புள்ளி மாதிரி வச்சு வளைவு கொடுத்துக்குவோம். இப்போ நான் வளைவு கொடுத்துக்கிறேன். இப்போ கழுத்து அளவு மீடியமாக போதும் அப்படின்னாங்கன்னா நீங்கள் இந்த சேஃப்குள்ளேயே நீங்கள் ரவுண்டு கொடுத்துக்குங்க. இதே போலே ரவுண்டு கொடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாயிண்டெல்லாம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம செக் பண்ணிடுவோம் ப்ளவுஸை. இப்போ ப்ளவுஸோடைய இறக்கம் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இப்போ ஷோல்டருக்கு விட்டது போக எனக்கு எத்தனை இன்ச் வருதுன்னா 13 இன்ச் இறக்கம் வருது. இந்த ப்ளவுஸோடைய அளவு 13 இன்ச் இறக்கம் வருது. ஷோல்டருக்கு விட்டது, தையலுக்கு விட்டது போக சரியாக 13 இன்ச் இறக்கம் வருது. பின்கழுத்து இறக்கம் வந்து எனக்கு எத்தனை இன்ச் சரியாக அளவு வருது அப்படின்னா 8 இன்ச் வருது. பின்கழுத்து இறக்கம் சரியாக எனக்கு 8 இன்ச் வருது. அடுத்து கழுத்துடைய அகலம் எனக்கு சரியாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா எனக்கு சரியாக ஒரு 2.25 இன்ச் வருது. தையலுக்கும் சேர்த்தா 2.5, தையலுக்கு சேர்க்கல அப்படின்னா ரெடி அளவு பார்த்திங்கன்னா 2.25 இன்ச். அடுத்து ஷோல்டர் அளவு தையலுக்கு எல்லாம் சேர்த்து எனக்கு ஒரு 3 இன்ச் வருது அளவு. இப்போ ஆம்கோல் சுற்றளவு எனக்கு சரியாக 5 இன்ச் வருது. இப்போ இந்த பக்கம் நான் ஒரு 4 இன்ச் அளவு விட்டுருக்கேன். இப்போ இதிலிருந்து எனக்கு சுற்றளவு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா சரியாக 9 இன்ச் வருது. அப்போ 9 இன்ச் அப்படின்னா இங்கே பாருங்க, சரியாக 9 இன்ச்சுனா தையலுக்கு 1.5 இன்ச்சு சேர்த்துருங்களா, 36 இன்ச் பாடி சுற்றளவு. இந்த ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு 36 இன்ச். இப்போ நான் ஆம்கோல் வளைவுக்காகவும் 1.25 இன்ச்சு விட்டுருக்கேன். இதே போல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு 36 இன்ச் பாடி சுற்றளவு உள்ள ப்ளவுஸ் வந்துச்சு அப்படின்னா கழுத்தோடைய அகலம் நீங்கள் 2.25 இன்ச் தாராளமாக வச்சுக்கலாம். ஆம்கோல் சுற்றளவு வந்து நீங்கள் 5 இன்ச் நீங்கள் வச்சுக்கிங்க. 5 இன்ச்சில் நீங்கள் வளைவு கொடுத்து கட் பண்ணிக்கிங்க. ஆம்கோல் இறக்கம் அளவு எடுப்பீங்கள, அதுக்கு 5 இன்ச்சு தாராளமாக இருக்கும். 36 இன்ச்சு ப்ளவுஸ் சுற்றளவு வந்துச்சுன்னா நீங்கள் 5 இன்ச் அளவு வச்சுக்கிங்க. இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் மடிச்சடிக்க சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அடுத்து சைடில் பிடிச்சி தப்பாங்கல்ல, அதுக்கு நான் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி சிசர் கட் கொடுத்துட்டு அடுத்து மெயின் பாயிண்ட் வந்து இந்த ஆம்கோல் சுற்றளவு பாடி, ஆம்கோல் பாடி சுற்றளவு இருக்குங்களா, இந்த கையோடைய ஃபுல் சுற்றளவை அளந்து பார்க்கணும். இப்போ இந்த அளவு கண்டிப்பாக நம்ம செக் பண்ணணும். மேலே ஷோல்டர்லேருந்து இவருங்க, மேலே ஷோல்டர்லேருந்து டேப்பை ரொம்ப பிடிச்சி இழுக்காமல் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி வச்சு பார்க்கும்பொழுது எனக்கு 7.5 இன்ச் வருது. அப்போ 7.5 இன்ச் வருதான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்படியே நான் வச்சு பார்க்கும் பொழுது சரியாக எனக்கு 7.5 இன்ச் வருது.
நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் அளக்கக்கூடாது. நம்ம தையலுக்கு 1.5 இன்ச் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்தோடயே முடிச்சிடணும், அவ்வளோதான். இந்த சிசர் கட் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதோட 7.5 இன்ச் வருதான்னு செக் பண்ணிக்கணும். எனக்கு சரியாக 7.5 இன்ச் வருது. இப்போ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, 7.5க்கு பதில் ஒரு 6.5 7லாம் வந்தால் நம்ம திருப்பி கூட கொஞ்சம் ஒரு அரை இன்ச் கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து கையளவு. இப்போ கைக்கு இதே போல் கரபாகம் என் பக்கம் இருக்க மாதிரி நான் மடிச்சுட்டு மறுபடி இன்னொரு மடிப்பு ஓப்பன் பகுதி என் பக்கம் இருக்க மாதிரி நான் மடிச்சுக்கிறேன். இதே போல் இப்படி நான் மடிச்சுக்கிறேன். கை கட் பண்ணும் பொழுது இதே போல் மடிச்சுட்டு இப்போ அடியில் கொஞ்சம் கிராஸ் இருக்குது, பிசுறு அதிகமாக இருக்கிறதுனால ஒரு 1/4 இன்ச் பக்கம் நான் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ கையுடைய உயரத்தை நம்ம அளவு வச்சுருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம கை மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணிக்கிங்க. கை அடிப்பாட்டம் நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மடிச்சடிக்க ஒரு ஸ்கேல் அளவு அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்கேல் அளவு அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு 1.5 இன்ச் பக்கம் அளவு வரும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு மடிப்பு மடிப்போம். ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு மடிப்பு மடிக்கிறப்ப 1 இன்ச் கை மடிச்சடிக்க அளவு சரியாக வந்துடும். இப்போ நம்ம ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸ் எடுத்து கையுடைய உயரத்தை அளவு வைப்போம். இப்போ இதே போல் அளவு வச்சுக்கிங்க. இதே போல் அளவு வச்சுட்டு இப்போ சரியாக எனக்கு கையோடைய உயரம் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக நான் மார்க் பண்ணுறேன். அடுத்து தையலுக்காக 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து அந்த சைடு அந்த சுற்றளவு எங்கே முடியுதோ அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு மேலே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துருவோம். அளவு ப்ளவுஸை எடுத்துகிட்டு அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கை சுற்றளவும் கண்டிப்பாக மார்க் பண்ணும். இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. கை சுற்றளவுக்கிட்ட நேராக ஒரு ரெடி அளவு எங்கெங்கே இருக்கோ அந்த ரெடி அளவு மட்டும் மார்க் பண்ணி இதே போல் எடுத்துருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வைக்கிற அளவு இப்போ வச்சுக்கலாம். இப்போ நான் இங்கே ஒரு 1.5 இன்ச்சில் ஒரு அளவு வச்சுக்கிறேன். இங்கேயும் அதே போல் ஒரு 1.5 இன்ச் பக்கம் ஒரு மார்க் பண்ணிக்குவோம். கைக்கும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா அந்த 1.5 இன்ச் அளவு.
தையலுக்காக எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் விட்டாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணால், இந்த கையோடைய உயரம் லென்த் எங்கே முடியுதோ அந்த உயரத்துக்கு நேராக இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம எத்தனை இன்ச் கம்மி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நான் சரியாக ஒரு 2.5 இன்ச் பக்கம் கம்மி பண்ணியிருக்கேன். சைடில் 2.5 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு இங்கே மேலே டாப்பில் 1.5 இன்ச் அளவு வைங்க. 1.5 இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ சைடில் நான் 1.5 இன்ச் பிசுறுக்காக விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, தையலுக்காக. அதுக்கும் இந்த 1.5 இன்ச்சுக்கும் இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு மார்க் பண்ணுங்கள். கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு இதுக்கும் இதுக்கும் எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா, இதிலிருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் 6 இன்ச் வருது. 6 இன்ச்சில் பாதி 3 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச் பக்கம் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேயும் அரை இன்ச் பக்கம் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டில் குடஞ்சி கட் பண்ணுற அளவு வரணும். இது வந்து நமக்கு பேக் பார்ட்டில் இந்த அளவு வரணும். இப்படி நீங்கள் கை கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு சுருக்கங்கிறது வராது. இப்போ நமக்கு கையோடைய உயரம் வந்து 5 இன்ச் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சைடில் 2.5 இன்ச் தாராளமாக குறைச்சிக்கலாம். இதே நீங்கள் 3, 3.5 இன்ச்லாம் நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு கை தூக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் சுருண்டுட்டு வந்துடும். ரொம்ப கம்மியாக அது பண்ணக்கூடாது. இதே உங்களுக்கு கையுடைய உயரம் வந்து 6, 6.5லாம் வந்துச்சுன்னா நீங்கள் 3.25 இன்ச் தாராளமாக கம்மி பண்ணிக்கலாம். 4.5 இன்ச் 5 இன்ச்லாம் வரும் பொழுது நீங்கள் சைடில் 2.5 இன்ச் மட்டும் கம்மி பண்ணி கட் பண்ணுங்கள் போதும். ரொம்ப 3.25லாம் வச்சிட்டிங்க அப்படின்னா சைடு துணி கம்மியாக இருக்கும், கையோடைய உயரம் அதிகமாக இருக்கும். சைடில் அவங்க கை தூக்கும் பொழுது அப்படியே சுருண்டு சுருண்டுட்டு ஆம்கோல் சுருண்டுட்டு அசிங்கமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் இதை கரெக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா நான் தையலுக்காக விட்டதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ இந்த கை கிளாத்தை இதே போல் இப்படி ஓப்பன் பண்ணி இப்போ நான் அரை இன்ச் வந்து குடஞ்சி கட் பண்ணிக்கிறேன். இப்படி நம்ம குடஞ்சி கட் பண்ணும்பொழுது தான் நமக்கு கை கிட்ட கொஞ்சம் கூட சுருக்கம் வராமல் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். இப்போ கையோடைய வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த 1.5 இன்ச் தையலுக்காக விட்டது வரைக்கும் இங்கேயும் எனக்கு 7.5 இன்ச் வருதான்னு நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். சரியாக 7.5 இன்ச் வருது பாருங்கள். ஃப்ரண்ட்டில் நம்ம பேக் பார்ட்டில் நான் 7.5 இன்ச் விட்டங்கள்ல ஆம்கோல் சுற்றளவு, அதே போல் எனக்கு கையிலையும் ஆம்கோல் சுற்றளவு 7.5 இன்ச் வருது. நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது சரியாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இதே போல் அப்படி மார்க் பண்ணிக்கிங்க. ஸ்கேலை இதே போல் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த கரபாகம் தெரியுதுங்கள, இந்த பக்கம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் பக்கம் மார்க் பண்ணணும். நம்ம கொக்கி பட்டி வி பட்டி தைக்கிறாங்கல்ல, அதுக்காக ஒரு 1/4 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி முடித்த பிறகு இப்போ பேக் பார்ட் இருக்குங்கள, அதை எடுத்து அப்படியே தூக்கி போடுங்க. இந்த பேக் பார்ட் அளவை அப்படியே தூக்கி போட்டு இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா அளவு எல்லாமே பேக் பார்ட்லேயே நம்ம தையலுக்கான அளவு எல்லாமே விட்டுட்டோம். அதனால் நீங்கள் அப்படியே மார்க் மட்டும் அந்த ரெடி அளவு மட்டும் அப்படி அப்படியே மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிட்டாங்களா, நெக்குக்கிட்ட ஒரு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து இங்கே அந்த ஆம்கோல் வளைவுக்கிட்டையும் மார்க் பண்ணியாச்சு. அப்படியே ஆம்கோல் சுற்றளவு அதே போலே அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படி வரைஞ்சிட்டு வந்துடுங்க. வளைவு கொடுத்து வரைஞ்சிட்டு இப்போ இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டில் நான் டாட் பிடிப்பேன் 1/4 இன்ச்சு, அதுக்காக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். ஏன்னா 1/4 இன்ச்சு நம்ம ஃப்ரண்ட்டில் டாட் பிடிக்கும் பொழுது ஆம்கோல் வந்து ஏற்றம் இறக்கம் சுற்றளவு வரக்கூடாதுல்ல, அதனால் ஒரு 1/4 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். விட்டது போக இப்போ பேக் பார்ட் அளவை எடுத்துருவோம். பேக் பார்ட் அளவை எடுத்துட்டு நம்ம மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பேக் பார்ட்டில் 1.25 இன்ச் அளவு வச்சு கட் பண்ணணுங்களா ஆம்கோல் சுற்றளவு. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு 1/2 இன்ச் கைக்கு எப்படி குடஞ்சி கட் பண்ணணுமோ அதே போல் ஃப்ரண்ட்டு பார்ட்லேயும் நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். அப்போ தான் நம்ம கையில் வந்து 1/2 இன்ச் குடஞ்சி கட் பண்ணனதும் ஃப்ரண்ட்டு பார்ட்டில் 1/2 இன்ச் குடஞ்சி கட் பண்ணினதையும் வச்சு நம்ம கை ஜாயின் பண்ணும் பொழுது ஃப்ரண்ட்லேயும் கைக்கிட்டையும் சுருக்கம் வராமல் இருக்கும். அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்கழுத்து இறக்கம். இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர்கிட்ட நான் ரெடி அளவு அப்படியே விட்டுட்டேன், எக்ஸ்ட்ரா அளவுலாம் விட்டுட்டேன். அதனால் இந்த இடத்துல நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ண வேணாம். இப்போ ஷோல்டர் மட்டும் நம்ம இவத்தை பிடிப்போங்களா, 1/2 இன்ச்சு பிடிச்சிருவோம். அந்த ஷோல்டர் பிடிச்ச இடம் இருக்குது தெரியுங்களா, அந்த இடத்துல இருந்தால் கழுத்தோடைய அளவு வைக்கணும், மேலேருந்து வைக்கக்கூடாது. நம்ம ஷோல்டர் பிடிச்சிருவோங்கல்ல, அதனால் இந்த இடத்துல இருந்து தான் வைக்கணும். இந்த ரெண்டாவதாக நான் ஒரு கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து முன்கழுத்து இறக்கத்தை அப்படியே அளவு வைங்க. அப்படியே எந்த அவங்க எப்படி ரவுண்ட் ஷேப்பில் அப்படி கட் பண்ணியிருக்காங்களோ அதே போலயே வளைவு வரைஞ்சிக்கலாம். பாருங்க, இந்த இடத்துக்கு நேராக முடியுதுங்களா கழுத்து, மேலே மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம மடித்து தப்பாங்கல்ல, அப்போ சரியாக வந்துடும். இப்போ அப்படியே அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள ரவுண்ட் ஷேப்பை அப்படியே நீங்கள் வளைஞ்சிக்கிங்க, அவ்வளோதான். மேல் கோட்டோடு வரைஞ்சிட்டு இப்போ இந்த கொக்கி பக்கம் இருக்குங்களா, ஃபஸ்ட்டு டாட்டு தெரியுதுங்களா, அவுத்து ஒரு மார்க் பண்ணுறோமா, தையலுக்காக பட்டி தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிட்டோம். அடுத்து சென்டர் டாட் பிடிப்போம், அதுக்காக கீழே இன்னொரு மார்க் பண்ணுங்கள். இப்போ இதே போல் இப்படி மார்க் பண்ணியாச்சு. கழுத்தும் ரவுண்ட் ஷேப்பில் வரைஞ்சாச்சு. அப்படி உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வரைய வரல அப்படின்னா நீங்கள் பா ஷேப்பில் நீங்கள் ஸ்கேலால் வரைஞ்சி அப்புறம் பிறகு கூட நீங்கள் ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கலாம் நெக்குக்கு வேணும் அப்படின்னா. அடுத்து இந்த ஷோல்டர் தெரியுது பார்த்தீங்களா, ஷோல்டர் எங்கே ஜாயின் பண்ணியிருக்கோமோ அதுக்கும் இந்த மெயின் டாட் தெரியுது பாருங்கள். இந்த மெயின் டாட் எங்கே தெரியுதோ அந்த இடத்துக்கும் சென்டர் பண்ணி துணியை ரொம்ப பிடிச்சி இழுக்காமல் இப்போ மெயின் டாட் இங்கே தெரியுதுங்களா, இப்படி அளவு வச்சுக்கோங்க. இதே போல் இப்படி அளவு வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம சைடு அளவு. இப்போ இந்த சைடு அளவுக்கு ஏற்கனவே நம்ம பேக் பார்ட்டில் எக்ஸ்ட்ரா விட்டுட்டோங்களா, கீழே ஒரு மார்க் பண்ணிட்டோம், மேலே ஒரு மார்க் பண்ணிட்டோம். அதனால் மேலே வந்து நீங்கள் தையலுக்காக விட தேவையில்ல. கீழ் பட்டி தெரியுதுங்களா, இவுத்த மட்டும் தையலுக்காக எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் அளவு விட்டால் போதும். இதே போல் இப்படி மார்க் பண்ண பிறகு இப்போ ஸ்கேலால் வந்து சேஃப் கொடுத்து இதே போல் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு எந்த இடத்துல அந்த கோடு தெரியுதோ அதுக்கு நேராக ஒரு மார்க், அவ்வளோதான். இதே போல் இப்படி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த மெயின் டாட் அளவு மார்க் பண்ணணும். இப்போ டாட்டுடைய அளவு இந்த இடத்துக்கும் இந்த கொக்கி பட்டிக்கும் இந்த டாட் எங்கே பிடிச்சிருக்காங்க அதுக்கும் இதே போல் அளவு வைங்க. 1/4 இன்ச்சு விட்டது போக அந்த மெயின் டாட்டுக்கு நேராக அப்படி ஒரு மார்க் பண்ணுங்கள். கப் ஷேப் வந்து ஓரளவுக்கு ஷார்ப்பாக கொஞ்சம் முன்னாடி கேட்டாங்க அப்படின்னா சரியாக ஒரு 2.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்கள். ரொம்ப 3 இன்ச் ரொம்ப ஷார்ப்பாக கேட்டாங்கன்னா 3 வைங்க, இல்லைனா 2.5 இன்ச் அளவு வைங்க. 2.5 இன்ச் அளவு வச்சு இப்படி வி மாதிரி கொஞ்சம் ஷேப் கொடுங்க. அப்போ தான் முன்னாடி இந்த கப் ஷேப் வந்து நமக்கு நல்லா ஷார்ப்பாக நல்லாயிருக்கும் மெயின் டாட் வந்து. இதே போல் வி மாதிரி ஷேப் கொடுத்துட்டு இப்போ இந்த டாட்டுடைய உயரம் இவங்க எத்தனை இன்ச் பிடிச்சிருக்காங்களோ நம்ம தையலுக்கு விட்டது போக அதுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணுங்கள். சென்டராக அப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் ஷேப் கொடுத்து இதே போல் வரைஞ்சிக்கலாம். இதே போல் வரைஞ்சிட்டு இப்போ சென்டராக வந்து நம்ம பிடிச்சி தப்பங்கள்ல அதுக்காக மெயினாக அப்படி சென்டர் பண்ணுங்கள் டாட்டை. இங்கே ஒரு கோடு, அவ்வளோதான். இப்படி தான் நம்ம மெயின் டாட் வந்து பிடிக்கணும். அடுத்து சைடு. இந்த சைடு டாட் பிடிக்கிறப்ப என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இந்த மெயின் டாட் பிடிச்சிருக்காங்களா அதுலேருந்து 1.5 இன்ச் அளவு வைங்க. 1.5 இன்ச் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணுங்கள். 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து பார்த்தா எனக்கு 3 இன்ச் அளவு வருது. அப்போ 3 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டுட்டு அடுத்து ஆம்கோல் டாட். இந்த ஆம்கோல் டாட் மட்டும் பிடிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி தான் பிடிக்கணும். இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் வச்சு நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த மெயின் டாட் பார்க்குற மாதிரி மார்க் பண்ணியாச்சுங்களா. இப்போ இதிலிருந்து ஒரு கோடு, இது வந்து ஆம்கோல் டாட் வந்து பிடிக்கணும். அவ்வளோதான். இப்போ 3 டாட்டுமே நம்ம மார்க் பண்ணி அளவெடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு முன்கழுத்து கட் பண்ணிக்கிறேன். முன்கழுத்து கட் பண்ணிவிட்டு அடுத்து அடியிலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஷோல்டர். இப்போ நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். இந்த ரெண்டாவது கோடு தெரியுதுங்களா, அதோட நல்லா வளைவு கொடுத்து அப்படி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு மறுபடி சைடு, அவ்வளோதான். இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க. எதுக்காக அப்படின்னா டாட் அடையாளப்படுத்திக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நம்ம தைக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வேலையும் நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த ஸ்டெப் வந்து பட்டியோட அளவு தான். இப்போ உங்களுக்கு வந்து மெயினாக ஒரு 36 இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸ் வந்து ஒரு 80 பாயிண்ட் பக்கம் கிளாத் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம உள்பட்டிக்கு பத்தலை அப்படின்னா எனக்கு வந்து உள்பட்டிக்கு நான் வேறு கலர் நம்ம கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதே இவங்க 36 இன்ச் பாடி சுற்றளவுக்கு ஒரு 90 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க அப்படின்னா நமக்கு உள்பட்டிக்கும் அதிலேயே கலர் வந்துடும். இப்போ நான் பட்டி கிளாத் கட் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டு சைடு அளவு இருக்குங்களா, அதை நான் சரியாக அளவு வச்சுக்கிறேன். ஃப்ரண்ட்டு பார்ட்டு சரியாக அளவு வச்சு அதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஸ்கேல் அளவு அடியில் மார்க் பண்ணியாச்சுங்களா. அடுத்து பட்டியோட அளவு எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். பாருங்கள், இங்கே நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்கேல் அளவு போட்டோங்களா, இங்கே மட்டும் மேலே தையலுக்காக விட்டால் போதும். அப்படியே கையில் பிடிச்சிட்டு இந்த டாட் எங்கே தெரியுது பாருங்கள், இந்த மெயின் டாட் எங்கே தெரியுதோ இங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து சைடு அளவு. இப்போ இந்த சைடு தெரியுதுங்களா, இதிலிருந்து இப்படி அளவு வச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம சேவ் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பட்டி கிளாத் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து தையலுக்காக எத்தனை இன்ச் சேர்த்து அளவு விட்டோமோ அந்த அளவு வந்து மெயினாக வருதான்னு பாருங்கள். இப்போ எனக்கு சரியாக வருது. இந்த அளவு வந்து கச்சிதமாக வந்துருச்சுங்களா. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். அப்படி உங்களுக்கு டவுட்னாலும் டேப்பில் அளந்து கூட பார்த்துக்கலாம். எனக்கு 3 இன்ச் பக்கம் வருதுங்களா, இங்கேயும் எனக்கு 3 இன்ச் வருது பாருங்கள். இப்போ கட் பண்ணிக்கலாம்.
இதே போல் நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் புதுசாக தைக்கிறமே அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படியும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ப்ளவுஸ் வந்து, எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து மீதி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத்து தெரியுதுங்களா, இதில் வந்து எனக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து எனக்கு நெக்குக்கு, அது இல்லாத பார்த்திங்கன்னா கொக்கி பெட்டி வி பெட்டிக்கெலாம் இப்போ சரியாக இருக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இவ்வளோ தான் எக்ஸ்ட்ரா எனக்கு இருக்கிற கிளாத். 80 பாயிண்ட்டு துணி கொடுத்துருந்தாங்க. அதில் 36 இன்ச்சு பாடி சுற்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து இவ்வளோ தான் இருக்குது எனக்கு. இப்போ இதில் தான் நம்ம கொக்கி பெட்டிக்கு, வி பெட்டிக்கு, நெக்குக்கும் கட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் கொக்கி பெட்டிக்கு கட் பண்ணும் பொழுது இப்போ இந்த அளவு நான் மெயினாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நெக்கு எப்படி நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா, நெக் துணி வந்து எப்பயும் நீண்டு கொடுக்குதான்னு பாருங்கள். கிராஸில் எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் இதே போல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படி கோடு போடுங்க. கிராஸில் தான் போடணும். நீங்கள் நேராக மட்டும் கட் பண்ணிட்டீங்கன்னா கழுத்து வந்து நமக்கு நெக் வந்து சொதப்பிடும். எப்பயும் வந்து நீங்கள் கிராஸில் இதே போல் மார்க் பண்ணி தான் நெக் பீஸ் வந்து கட் பண்ணணும். அகலம் வந்து 1 இன்ச் அளவு வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் இப்படி கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு ஒரு 1.25 1.5 இன்ச்லாம் வச்சு நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா பிசுறு உள்ளே அதிகமாக இருக்கும் நம்ம நெக்கு.
இதே போல் கிளாத் வந்து நீண்டு கொடுக்குதான்னு பார்த்துக்குங்க. நீங்கள் கொக்கி பட்டி வி பட்டி கட் பண்ணும் பொழுது வி பட்டிக்கு வந்து கிளாத்தை ரெண்டாக மடித்து 2 இன்ச் வர மாதிரியும், கொக்கி பட்டிக்கு 1 இன்ச் கிளாத்தை மடித்து 1 இன்ச் வர மாதிரியும் கட் பண்ணிக்கிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.